கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கோவையில் அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணிகள் மும்முரம். கார்த்திகை மாதம் நெருங்கி வரும் சூழலில் கோவையில் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்கு தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கோவை கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் தயாரிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து செந்தில்குமார் கூறுகையில், கோவை கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பாண்டம் தயாரிக்கும் தொழில் செய்து வருவதாக கூறினார். பூர்வீகமாக மண்பாண்டம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், பானை, பொங்கல் பானை, அடுப்பு, பூந்தொட்டி, அகல் விளக்கு உள்ளிட்ட மண்பாண்டங்கள் தயாரித்து வருவதாகவும் கூறினார். தற்போது கார்த்திகை தீபம் நெருங்கி வரும் சூழலில் அகல் விளக்குகள் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். ஒரு லிட்டரில் இருந்து ஐந்து லிட்டர் வரையிலான அகல் விளக்குகளை தயாரித்து வருவதாகவும், அளவுக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். ஆண்டுதோறும் பதினைந்து லட்சம் அகல் விளக்குகள் வரை தயாரிப்பதாகவும், அவை சிறப்பாக விற்பனையாகுவதாகவும் கூறிய அவர், இந்த ஆண்டு கடந்த இரண்டு மாதமாக மழைப்பொழிவு ஏற்பட்டதால் அகல் விளக்கு உற்பத்தி குறைந்துள்ளதாகவும், இதனால் அகல் விளக்குகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இதுவரை பத்து லட்சம் விளக்குகள் வரை விற்பனையாகி உள்ளதாக திருப்பூர், ஊட்டி, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் விற்பனை செய்து வருவதாகவும் கூறினார். மேலும் மண்ணெடுப்புகளில் சிக்கல் நிலவி வருவதால் தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும், மண்ணெடுப்பு மண் எடுப்பதற்கு அரசு தடையில்லா சூழலை உருவாக்கும் பட்சத்தில் இந்த தொழில் தொடர்ந்து நடைபெறும் என்றும், இல்லை என்றால் நலிவடைந்து விடும் என்றும் கூறினார். அவர் தொடர்ந்து கூறுகையில், மண்பாண்டர் தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாகவும், ஆனால் அதில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு காதி கிராமத்தில் பொருள் வாங்க நிர்ப நிர்பந்திப்பதாகவும் கூறிய அவர், அரசு பரிசீலனை செய்து ஐயாயிரம் ரூபாயை முழுமையாக கிடைக்க செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். நிலுவையில் உள்ள முதியோர் தொகையை பரிசீலனை செய்து வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் மண்பாண்டம் தயாரிக்கும் கருவிகள் வாங்க மானியம் வழங்க அரசு உதவ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மண்பாண்ட தயாரிப்பில் அடுத்த தலைமுறையினருக்கும் ஆர்வமாக இருப்பதாகவும், ஆனால் மண் தட்டுப்பாடு காரணமாக அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை என்றும் கூறினார். பாலசுப்பிரமணியம் கூறுகையில், நாற்பது ஆண்டுகளாக மண்பாண்ட தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், தற்போதைய சூழலில் மண் தட்டுப்பாடு இருப்பதாக கூறினார். மண் தட்டுப்பாடு காரணமாக தொழில் பாதிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். மண் எடுப்பதற்கு அரசு உதவ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மண் தட்டுப்பாடு தொடர்ந்தால் மண்மா மண்பாண்ட தொழிலை கைவிட்டு வேறு தொழில் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் கூறினார்.
மேலே உட்கார வேண்டாம். போகல, அது பண்ண முடியாது. தமிழ் மேலே பரவாயில்ல. சரி, இது சுட்டுட்டா இடத்த செட் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன், வாங்க கொண்டு வரேன்.
ஹைட்டு
நம்பரே அந்த அதில் எழுதி கொடுத்துருக்கேன். இல்லை பேப்பர்லேயும் எழுதி இதுலேயே அந்த அந்த பேப்பர் பார்க்குறீங்களா? இந்த நம்பர் தான் அந்த பேப்பர். ஆ சரி வாங்க. நான் நீங்கள் சுட்டு உங்களுக்கு செக் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
கூப்பிடலாம். ஆ, கண்டிப்பாக.
அது ஃபினிஷிங் பண்ணி விட்டல.
ஓகே, நன்றி.
அப்புறம் அடுத்ததுக்கு வந்து அந்த காடி வேண்டாம். அப்போ அப்படியே அப்படியே கீழ் பாட்டு மோட்டர் மேலே அப்படியே உட்கார வச்சுக்கலாம்.
காடினா நான் காடியில் எப்படின்னா கொஞ்சம் இப்படி ஃபுல் டேப்பர் லைட்டாக, ஏன்னா கொஞ்சம் இந்த இருக்கணும், ஏதோ ஆடாமல் இருக்கணும்.
லைட்டாக ஆடாமல் இருக்கிற வேண்டி இருக்குது. இது முக்கால் அடி பண்ணிடு.
ஆ, அதான்
இவ்வளோ பண்ணி இது முக்கா முக்கால் அடி, அது முக்கால் அடி பண்ணிடலாம். அது வந்து அது அப்போ பதினெட்டு இஞ்சி, ஒன்றரை அடி வரும்.
மொத்தம் எவ்வளோ இருக்கு?
இப்போ ஒன்றே கால் தான் இருக்குது.
இப்போ வந்து இதில் இவ்வளோ போடுறது.
ஆ கொஞ்சம் மட்டமாக.
அதான் மொத்தமாக மூடி லைட்டாக மூடி வச்சா எப்படி இருக்கும்? அப்படி போடுறப்போ ஒரு கைப்பிடி வரும்.
நீங்கள் பச்சையாக இருக்கும்போது பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு இத்தனை வேலை கம்மியாக
இல்லையா? நான்
அது நீங்கள் வர முடியாமல் போச்சு.
வாங்க ஒரு மாதம் ஆகுது.
ஆ ஒரு மாதம் ஆச்சுல்ல இப்போ.
இது ஒரு டெக்னாலஜி.
ஏன்
தேற்றான் கொட்டை அப்படி சொல்லுவாங்க, தெரியுங்களா?
தெரியும்.
தேத்தாங்கொட்டை முதல்ல வந்து படி இந்த மண்ணில் இருக்கிற மண், இந்த தண்ணியில் இருக்கிற மண் தூசெல்லாம் இருக்குல்லங்க, அந்த படி வைக்கிறதுக்கு தேத்தான் கொட்டைன்னு ஒன்று இருக்காங்க.
இல்லை, இந்த மூடு கரெக்டாக இருக்குங்க.
பேப்பர்லாம் போட்டாங்க.
அதே வாடகை இதுக்கும் வந்த போதுமா?
அதே மாதிரி
இதெல்லாம் வந்துருக்காங்க.
மண்ணெல்லாம் கிடைக்குதுங்க.
அது கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அனுமதி கொடுக்குறாங்களா?
அடுத்த வாரம் தானே அடுத்த வாரம்
ஆ. கவர்மெண்ட்
கவர்மெண்ட்லாம்
மண்டேவும் அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் மழை
அப்புறம் நம்மளுக்கு சனிக்கிழமை நான் வச்சுருக்கேன். நிறைய சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறாங்க
ஆ சரி.
அது போயிடலாம்.
நான் இந்த தோட்டம்
அது அது இருந்தாலும் ஒரிஜினல் காயிற மாதிரி வராது.
அது இதை விட ஸ்பீடாக காஞ்சிடும். உங்களுக்கு நான் ஒன்று சின்னதாக கொடுக்குறோம், சின்ன தட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தட்டு வைக்கிற மாதிரி நான் கொண்டு வந்து தர்றேன்.
ம்
அப்போ இதையும் வெளியே வைக்கிறதையும் நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் காயுது. அப்போ உங்களுக்கு
அது இப்போ அதே அது அதை அதுக்கு தாங்க பார்க்க போகிறோம்.
காலையில்
சத்தமாக
இல்லை, அங்கே அந்த குடோன் போனால் தான் தருவாங்க.
அது அதுக்கு இல்லைங்க இப்போ எடுக்கிறனால
போகிற வழியில் மருதமலை போகிற ரோட்டில் போனீங்கன்னா அந்த குடோன் இருக்கும்.
ஓ, இந்த அளவு புளி எடுத்தோம்னா தண்ணி உங்களுக்கு வாட்டம் வருமில்ல? ஆ, அவ்வளோ.
தண்ணி போல இது
அது கரெக்டாக தெரிகிறவங்க சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், எப்பயும் சொல்கிறவங்க இருந்தால் கரெக்டாக
நம்ம அப்போ
அதுக்கு மேலே
இருக்கும்.
நமக்கு அது வரமாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
அவங்க அந்த அந்த பொண்ணு சொல்கிற அளவுக்கு நமக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது.
புரியல.
டெக்னாலஜி
ஓ, ஆஃபீஸ்லேயே க கண்ணன் சொல்லி விட்டாங்களா?
இல்ல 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 நான் தீபத்துக்கு தான் வந்தேன்.
ஆ
பட் அவங்க ஒண்ணு சொன்னாங்க.
ஆ.
அதே அந்த குடோன் போனீங்கன்னா தான் பேட்டி எடுக்க முடியும்.
நீ செய்ய.
உங்கள் பேர் சொல்லி எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
ம்.
ம்.
பாலசுப்ரமணியன். நான் வந்து இது சின்ன வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கிறோம் இந்த தொழில்.
ம் ம்
இப்போது வந்து இப்போது அதைத்தான் பண்ணுறேன். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் மண்ணுக்கெல்லாம் ரொம்ப டிமாண்டு. அதான்.
இப்போ கார்த்திகை தீபம் போயிட்டுருக்கு, எப்படி போயிட்டுருக்கீங்க?
ம்.
என்னென்ன மாதிரியெல்லாம் விளக்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
அதெல்லாம் கார்த்திகை தீபமெல்லாம் போயிட்டே இருக்குங்க.
ம்
இங்கே செய்கிறதெல்லாம் பத்தாது. இப்போல்லாம் இந்த வெளியிருந்து வருது. இங்கே அதான் ஆள் கம்மியாயிருச்சுல்லங்க. அதனால் செய்கிற போயிட்டே இருக்குது.
ம் என்னென்ன மாதிரி விளக்குகளை பண்ணுறீங்க?
ம். எல்லாம் பண்ணுவோம். இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணுவோம்.
ம்.
ம். அகல் விளக்கு கோயிலில் வைக்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தர் பண்ணுவோம். நாங்கள் சின்ன விளக்கெல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐட்டம் பண்ணுவோம். இந்த தீபம் வந்து சின்ன தீபம் அது எல்லாமே நிறைய எல்லாருமே பண்ணுவாங்க.
இப்போ எத்தனை இப்போ இப்போ எவ்வளோ விளக்கு போயிட்டுருக்கீங்க? இப்போ ஆர்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குமா?
ஆர்டரெல்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. இங்கே ஆள் கம்மி தாங்க.
ம்
அதான் எல்லாம் வெளியிருந்து கொண்டு வந்த கடைக்காரங்கெல்லாம் வெளியிருந்து கொண்டு வந்துடுறாங்க.
ம்
மெயின் இந்த மண் பிரச்சனையினால எல்லாம் தொழில் அப்படியே மாற்றிட்டே இருக்காங்க.
ஏன் மண் பிரச்சனை ஆகுதுங்க தொடர்ச்சியா?
மண்ணை வண்டி பிடிச்சிக்கிறாங்க, எடுக்க முடிய மாட்டேங்குது.
ம் ம் பட் கவர்மெண்ட்டு
அப்பப்போ வருஷம் வருஷம் ஆர்டரு எழுதி கொடுத்து வாங்குறேன். வருஷம் வருஷம் திரும்பி வாங்க சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் எப்படி வருஷம் வருஷம் வேலைக்கு எடுத்துகிட்டு போய் போய் வாங்க முடியுங்களா?
ம் ஆமாம், உங்களுக்குன்னு ஒரு முறையான கார்டு எதுவும் கொடுக்க
ம். அப்புறம் வந்து ஆமாம், அவன் அந்த மாதிரி மண் நாங்கள் எங்களுக்கு ஆறு இடத்துல தான் நாங்கள் எடுக்க முடியும். அவங்க சில இடங்க சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அந்த மண் வந்து எங்களுக்கு கரெக்டாக சூட் ஆக மாட்டேங்குது.
சரிங்க. ம்
ஒரு ரெண்டு மூணு இடத்துல இந்த பள்ளத்தில் தான், சங்கனூர் பள்ளம் தான், கணுவாய் சைடு அந்த பக்கம் அந்த ப பள்ளத்தில் ஒரு ரெண்டு மூணு பக்கம் இருக்குது. அங்கே எடுத்தால் விட மாட்டேங்கிறாங்க.
ம் இப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்?
மெயின் இதுதான் பண்ணணும். அவங்க மண்ணுக்கு வந்து எங்களுக்கு எடுத்தால் எங் எங்களுக்குன்னு சொன்னால் வண்டி பிடிக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும்.
ம் ஏன்னா இப்போது அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் இப்போ கற்றுக்குறாங்களா சின்ன பசங்க?
மண் எடுத்தால் இல்லை, அதுதான் மெயினாக மண் கிடைக்காதனால நாங்களே வேறு தொழில் மாற்றலாமான்னு ஒரு இதில் இருக்கிறோம்.
ம்
ஏன்னா மண்ணை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் போக போக இந்த தொழில் அழிஞ்சிருங்கிறீங்களா?
ம்.
என்ன சொல்ல?
ஆமாம், மண் எடுக்க விடலைன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நாங்களே தொழில் மாற்றி இது பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா ம இப்போ வண்டி பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு பத்து ஒரு வாரத்தில் வண்டி பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இப்போ நாங்கள் எடுக்க முடியலைன்னா ரெண்டாவது இப்போ பொங்கல் டைம் வேலை செய்ய மண் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்?
ம்.
ஒன்றும் பண்ண முடியாதா? அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதம் சும்மா இருக்க முடியுங்களா?
ம்.
தொழில் மாற்றி ஏதோ ஒன்று பண்ணித்தானே ஆகணும்.
அப்படின்னா அந்த பொங்க பானை, இந்த விளக்கு இதெல்லாம் இல்லைன்னா மண் சட்டிங்கிறது அந்த இதே இல்லாமல் போயிருங்களே.
ஆமாம், அது அப்புறம் ஒன்றும் அதுதான் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு மண் எடுக்கிறதுக்கு ஃப்ரீயாக விடணும்.
ம்.
அது தடுக்கிட்டு வெளியே கொண்டு போகிறதா இருந்தால் பிடிக்கிட்டு வண்டியை எங்களுக்குன்னு சொன்னால் நாங்கள் சொன்னால் எங்கள் வண்டியை விட்டுறணும்.
ம்.
வண்டி வேறு ஆளு தான் எடுத்து கொண்டு வர்றாங்க. அவங்க வந்து சொன்னால் பிடி பிடிச்சா நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொன்னால் எங்களுக்கு வண்டி விட்டுறணும்.
ம்.
தொழிலுக்குன்னு சொல்லி நாங்கள் சொன்னால் விடணும். நாங்கள் வேறு ஆளால் எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டோம், நாங்களே கொடுக்க மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி கவர்மெண்ட்டு எங்களுக்கு அந்த மாதிரி விட்டுச்சுன்னா பரவாயில்ல.
ம்.
ஏன்னா ஒவ்வொருக்கா வருஷம் வருஷம் போய் நாங்கள் அதை அலைஞ்சி அதை மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் வாங்கி அது சிரமமாக இருக்குது.
ம். சரி.
கணக்கு அதே இந்த பொங்கல் டைம் பொங்கல் டைமே தான் கரெக்டாக பிடிக்கிறாங்க, வண்டியை பிடிச்சிட்றாங்க.
ம்.
போன வருஷம் ஏற்பாடு பண்ணி ஆர்டர் வாங்கினோம். சரி, கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தால் ஃப்ரீ ஃப்ரீயாக இப்போ திரும்ப அதை இப்போ பிடிச்சிட்டாங்க வண்டியை. திரும்ப நீங்கள் ஆர்டர் வாங்கணுங்கிறாங்க.
சரி.
ம்.
சரிங்க.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமாருங்க. நாங்கள் கவுண்டம்பாளையம் உடையார் வீதியில் மண்பானை தொழில் செஞ்சிட்ருக்குறோங்க. எங்கள் அப்பாங்க பூர்வீகமாக இங்கே செஞ்சிட்ருந்தாங்க. இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் மொத்தம் எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இங்கே ஒரு பதினஞ்சு குடும்பம் செஞ்சிட்ருக்குறோங்க. எல்லா வேலை பானை, பொங்க பானை, தண்ணி பானை, அடுப்பு, பூந்தொட்டி எல்லாமே செஞ்சிட்ருக்குறோங்க. இப்போ வந்து கார்த்திகை தீப விளக்கு சீசனால் கார்த்திகை தீபம் செஞ்சிட்ருக்குறோங்க. இது அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு லிட்ரு வரைக்கும் செய்கிறோங்க. அது ஒவ்வொரு ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்டுக்கு போடுறாங்க. அகல் விளக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் விளக்கு பக்கம் செய்கிறோங்க. அது நல்லாவே விற்பனை ஆயிரும். இப்போ ரெண்டு மாதம் மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் உற்பத்தி கம்மிங்க. இந்த இந்த மாதத்துக்கு வந்து ஒரு பத்து லட்சம் விளக்கு இருந்தாலும் போயிருங்க. ஆனால் உற்பத்தி கம்மிங்கனால அகல் விளக்கு பத்தாமல் இருக்குங்க. மண் விளக்கு அகல் விளக்கு பத்தாமல் இருக்குது. அது அஞ்சு முகம் மூணு முகம் எல்லாமே செய்கிறோங்க. அப்புறம் ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் ஒரு ஐயாயிரம் பீஸ் பக்கம் செஞ்சு கொடுப்போங்க. இந்த மழை பெஞ்சங்காட்டி இன்னும் கொடுக்க முடியாமல் இருக்குது. இந்த வாரத்தில் வெயில் அடித்தா அதை சுட்டு மார்க்கெட்டு திருப்பூர் எல்லாம் கொடுத்துருவோங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மண் எடுக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது. மண் எடுக்கிற பக்கம் நல்லா பிடிச்சிக்கிறாங்க, மண் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. மண் எடுக்கிறது வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குதுங்க. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து மண் எடுக்கிறதுக்கு எந்த தடை இல்லாமல் எல்லாம் பண்ணி கொடுத்தா இந்த தொழில் நடக்குங்க. இல்லைன்னா இந்த தொழில் அப்படியே நலிவடைஞ்சு போகும். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த ஐயாயிரத்தில் வந்து காதி போர்டில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்க சொல்லிடுறாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா ஐயாயிரரூவா கொடுக்குறதுலே ஆயிரத்தி ஐநூறுரூவா திருப்பி அவங்களுக்கே நாங்கள் கொடுக்குறப்போ அந்த ஐயாயிரரூவா வருமானம் எதுக்குங்க? எங்களுக்கு கொடுக்குறேங்கிற பேரில் கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு திருப்பி வாங்கிக்கிறாங்க. அது கவர்மெண்ட்டெல்லாம் பரிசீலனை பண்ணி அதை வாங்காமல் அந்த ஐயாயிரம் அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். அப்புறம் அந்த அறுபது வயசு முதியோர் தொகையெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நிலுவையில் இருக்குதுங்க. அதெல்லாம் பரிசீலனை அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணுங்க. மாதம் ஆயிரரூவா கொடுக்குதுங்க மண்பாண்டை தொழிலாளருக்கு. அதெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ மொதல் மாதிரி இருக்குங்களா தொழில்?
எப்படி இருக்குங்க?
தொழில் நல்லா தான் இருக்குங்க. இப்போ செய்கிற அளவுக்கு கம்மியாயிருச்சுங்க. மண் தட்டுப்பாடு, விறகு தட்டுப்பாடுங்கனால செய்கிற அளவுக்கு கம்மி. வியாபாரம் ஆகுதுங்க, செய்கிற அளவுக்கு கம்மியாயிருச்சு.
ம்.
நீ பசங்க வந்து வர ஜென்ரேஷன் செஞ்சாதாங்க. இந்த மண் இதெல்லாம் கிடச்சானா வர பசங்க செய்வாங்க.
இப்போ மண்ணெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னா, ஏன் வந்து பொதுமக்கள் கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுக்குறாங்க?
கவர்மெண்ட் அனுமதி கொடுக்குதுங்க. இருக்கிற பக்கம் அங்கங்கே ஆஃபீஸருங்க அவங்க கொடுக்க எடுக்கக்கூடாது அப்படின்னு பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
அப்போ நாங்கள் போய் சொன்னால் விட்டுருவாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வெளியே காலவாய்க்காரங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் எங்கள் மண்பானைக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னா பிடிச்சிட்றாங்க. அப்போ எங்கள் காடை காட்டினா விட்ற மாதிரி இருந்தால் கூட போதுங்க. நலவாரி காடை காட்டினா அவங்க விட்டுற மாதிரி இருக்கணும், வண்டி பிடிச்சாலும் அந்த மாதிரி இருந்தால்.
அரசாங்கம் அந்த மாதிரி ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் வேறு எந்த மாதிரியான கொஞ்சம் உங்களுக்கு தேவையெல்லாம் இருக்குங்க மண்பாண்ட தொழில்?
ஆமாம், ஆ அந்த மாதிரி இருக்குங்க. இல்லை, எங்களுக்கு இது மண்பாண்டத்தில் வந்து அந்த மிஷினுக்கு ஒரு நலவாரி மிஷின் வாங்குறவங்களுக்கு மானியம் கொடுக்கலாம், கிரைண்டரெல்லாம் கொடுக்கலாங்க. கிரைண்டர் இப்போ கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மண் அரைக்கிற மிஷினுக்கெல்லாம் கொஞ்சம் இது கொடுக்கலாங்க. அப்புறம் கரண்ட்டு வந்து இது இது கொடுக்கலாம். கரண்ட்டு செய்கிறனால அந்த கரண்ட்டில் கொஞ்சம் இது கொடுக்கலாம். அந்த இல்லை கரண்ட்டு கட்டுறங்க, அது நூறு யூனிட் ஃப்ரீங்கிறனால அது அவ்வளோக்கு வர்றதில்லை.
கரண்ட்டுக்கெல்லாம் இப்போ எந்த
இந்த மிஷின் மெயினாக அந்த மிஷின் மண் அரைக்கிற மிஷின் வாங்குறதுக்கு எங்களுக்கு மானியம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
ம்.
கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எல்லாருமே வாங்கிக்கலாம். மண் அரைக்க மாட்டாங்க பசங்க, வர ஜென்ரேஷன் செய்வாங்க. மண் அரைச்சி செய்கிறது தானே அப்படின்னு காலைல ஆ காட்டுறாங்க.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆர்வம் காட்டுறாங்களா?
பழகி கொடுத்தா கண்டிப்பாக செய்வாங்க.
ம்.
மண் தட்டுப்பாடுங்கனால எல்லாம் போயிடுறாங்க வெளியே, இல்லைன்னா கண்டிப்பாக செய்வாங்க.
இந்த வருஷம் எப்படி போயிட்டுருக்குங்க இப்போ?
இந்த வருஷம் அதாங்க ரெண்டு மூணு வருஷம் மழைங்கிறனால கொஞ்சம் உற்பத்தி கம்மிங்க. இப்போதைக்கு ஒரு பத்து லட்சம் விளக்கு பக்கம் கொடுத்துருக்குறோம்.
ம்.
நல்லா தான் போயிட்டுருக்குங்க.
இப்போ நீங்கள் மாவட்டம் வரைக்கும் பண்ணுறீங்களா இல்லை பிற மாவட்டங்களுக்கு எதாவது பண்ணுறீங்களா?
இல்லை, நான் வந்து இங்கே திருப்பூர் கொடுக்குறேங்க, ஊட்டி, பூ மார்க்கெட்டு, காந்திபுரம் எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்குங்க. இங்கேருந்து தான் போகுங்க. வெளியே கிடச்சாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம் நாங்கள். இப்போ பொங்கல் பானை அடுத்து பொங்கல் பானை ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ மதுரை தெற்கு தெரு எல்லாம் ஆர்டர் போட்டிருக்குறோம். ஆனால் அங்கேருந்து பாருங்கள் சார், இங்கே பத்து செய்யாத பத்தாமல் அங்கேருந்து எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஸோ இப்போ ஆளுங்க இல்லைங்களா செய்யறதுக்கு?
ஆமாங்க, மொத்தம் இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்க, இப்போ பத்து பேர் தான் இருக்காங்க.
ம்.
பொங்கல் பானை செய்கிறதுக்குலாம் ஆள் கம்மி. இனி வர இந்த விளக்கு இது மட்டும்தான் செய்கிறதுக்கு இன்னும் ஆள் இருக்குங்க.
ம்.
தொழில் பழகிற ஆளு ரொம்ப கம்மியாயிருச்சு.
ஸோ அதை காப்பாற்றணுன்னா என்ன பண்ணணுங்க?
இல்லை பழகலைங்க பசங்க. நம்ம இன்னும் பழக்கி விடணும்.
ம்.
இல்லை வெளியே மதுரை சைடெல்லாம் எடுத்து தான் வியாபாரம் பண்ணணும்.
ம்.
இருக்கிற பத்து பேர் செய்வாங்க.
ம்.
விளக்கு மனையில பசங்க பழகிக்குவாங்க. அது முதலேருந்தே பழகி இருக்கணும்.
ம்.
மண் பானை தட்டுறது இதெல்லாம் பண்ணணும், முதலேருந்தே பழகி இருக்கணும்.
ம்.
இந்த விளக்கு இதெல்லாம் செஞ்சுக்குவாங்க. மேற்படி பெரிய பொருள் செய்கிறதுக்கு ஆளுங்க கம்மி ரொம்ப.
பயிற்சி கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது பசங்க.
பயிர் இல்லைங்க, நம்ம நான் பயிற்சி நானே பாதி பழகின அப்புறம் விட்டேங்க. இருக்கிற ஆளுகிட்ட நீ பழகிக்கணும் என்ற ஆர்வம் எடுத்து பழகுனா பழகிக்கலாங்க.
சரி.
அது.